ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான், அழகன் இவன் குமரனெனும் இனிய பெயர் கொண்டான். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்ல இந்த பாடலும் ஒண்ணுங்க. இந்த பாடல் வரிகளும் சரி, அதை காட்சிப்படுத்திய விதமும் சரி, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஈஸ்ட்மேன் கலரில் அந்த கந்தன் கருணை படத்தில் வரக்கூடிய அனைத்து பாடல்களும் அருமையாக இருக்கும். உங்களுக்கும் அந்த படமும் பாடலும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற முக்காவாசி பேர் முருக பக்தர்களாக தான் இருக்கிறாங்க. 2-3 பேர் மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, 2026ஆம் ஆண்டோட தைப்பூசம் எப்போ வருது, எப்போ வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு முதல் படியாக இந்த ஒரு பதிவை நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை சஷ்டியும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் காற்றோடு கரைந்து போக முருகனை நாம் வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாள் தான் இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது. குமரனை வழிபடுபவர்களுக்கு குறை ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிறது தான் எழுதப்படாத விதி. உலகத்தில் தமிழர்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, இந்த தைப்பூசம் விரதம் மிக பிரம்மாண்டமாக நடக்கும் எல்லா இடங்களிலுமே. இப்போ மலேசியாவில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது சிக்காகோ, கலிஃபோர்னியா, அதை மாதிரி பல மாகாணங்களில் பல நாடுகளில் முருகனுக்கான பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அவங்க இருக்கிற இடத்துல இருந்தே அந்த தைப்பூச கொண்டாட்டத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நிறைய பேர் இந்த விரதம், இந்த தைப்பூச நாளுக்கான விரதத்தை எப்போ ஆரம்பிக்கலாம், ஏன்னா அதற்காக நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. தங்களுடைய வேண்டுதல் எப்படியாவது நிறைவேறணும், கஷ்டப்பட்டு ஒரு விரதம் இருந்தா நிச்சயமாக முருகன் நம்முடைய கஷ்டத்தை நொடியில் விலக்குவான் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த தைப்பூச விரதம் அப்படிங்கிறது 2026ஆம் ஆண்டு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1, 1/2/2026 அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள். முருகன் வந்து தன்னுடைய தாயார் சக்தி தேவியிடம் இருந்து அசுரனை வெல்வதற்காக அந்த சக்தி வேலை பெற்ற தினம்தான் இந்த தைப்பூச தினம். ஸோ நம்ம முருகனை வழிபடுவதற்கு மிக உகந்த தினம் அப்படிங்கிறதுல இந்த தைப்பூசமும் ஒன்று. நிறைய பேர் வந்து 48 நாள் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்வார்கள். இன்னும் சில பேர் 21 நாள், அதுவும் முடியலையா 7 நாள் விரதம் இருப்பாங்க, அதுவும் முடியலையா அட்லீஸ்ட் அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பார்கள். பொதுவாக 48 நாள் விரதம் அப்படிங்கிறது சில பேருக்கு கடைபிடிப்பதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் சில பேர் அவங்களுடைய துன்பத்தை, அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை பார்க்கும் பொழுது 48 நாள் என்னங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை, நான் வந்து 90 நாள் 100 நாள் கூட நான் விரதம் இருக்க ரெடியாக இருக்கேன், என்னுடைய கஷ்டம் குறைந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இந்த விரத காலங்களில் நம்ம வந்து என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எப்பெல்லாம் இந்த விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் விரதம் இருக்க போறீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய தேதி டிசம்பர் 15, அதாவது 15/12/2025 அன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிச்சிடணும். ஆண்களும் ஆரம்பிக்கலாம், பெண்களும் ஆரம்பிக்கலாம். எப்போதுமே விரதம் அப்படின்னா உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு தான் நீங்கள் விரதம் ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம பாதியில் அந்த விரதத்தை விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதா, நம்ம தவறு செஞ்சிட்டோமா, இதனால் தான் நிறைவேறலையா அப்படின்னு பல மனக்குழப்பங்கள் நமக்கு வரும். அதனால் தொடங்குறதுக்கு முன்பே நீங்கள் 48 நாள் இருக்க போகிறோமா, 21 நாள் இருக்க போகிறோமா, அல்லது 7 நாள் மட்டும் இருக்கலாமா, அல்லது ஒரு நாள் இருக்கலாமா, நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, வீட்டில் இருக்கிறீங்களா, உங்களுடைய வயது என்ன, வேற எந்த உடல் உபாதைகளுக்காவது மாத்திரை சாப்பிடுகிறீர்களா, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் விரத முறையை வந்து செலக்ட் பண்ணிக்கணுங்க. அதே போலவே விரதம் இருக்கும் பொழுது இந்த கெட்ட தீய பழக்க வழக்கங்கள், நிறைய பேர் இந்த மது சாப்பிடுவாங்க, அசைவ உணவுகளை தவிர்க்கணும், மது சாப்பிடுவதை தவிர்க்கணும், புகைப்பிடிக்கிறத தவிர்த்திடணும். ஒரு முனிவர்கள்லாம் எப்படி வாழ்வார்களோ அந்த மாதிரியான ஆசைகளையெல்லாம் துறந்து நம்முடைய கோரிக்கை மட்டும் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக முருகனுடைய நாமத்தை, அவனுடைய மந்திரத்தை, அவனுடைய பாடல்களை மட்டுமே நம்ம பாடிக்கிட்டு இருக்கணும். அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறவங்க டிசம்பர் 15ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். இல்லை அது முடியாது அப்படிங்கிறவங்க 21 நாள் விரதம் இருக்கலாம். அது ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கணும், 11/1/2026. இல்லைங்க நான் வெறும் 7 நாள் மட்டும் இருக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் 26/1/2026, அதாவது ஜனவரி 26ஆம் தேதி நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க கடைசி வாய்ப்பாக அன்றைய தினம் தைப்பூச தினத்தன்னைக்கே பிப்ரவரி 1ஆம் தேதியே நீங்கள் அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். எப்பொழுதும் விரதம் இருக்கணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி கெட்ட பழக்கங்கள், மது, அதுக்கப்புறம் புகைப்பிடிப்பது, அசைவம் சாப்பிட்றது, வெளியிடங்களில் சாப்பிட்றது, அதுவும் நம்ம தவிர்க்கணும். அதே போல் 2 வேளை குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றி முருகன் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அவசியம். பெட்டில் படுக்கக்கூடாது, தாம்பத்திய உறவு கூடாது, தரையில் தான் படுக்கணும். அதுவும் நீங்கள் பெட்ஷீட் மாதிரி விரித்து நீங்கள் அதில் படுத்துக்கலாம்.
போர்வை இதெல்லாம் நீங்கள் மற்றவர்களோட கலக்கக்கூடாது. நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. அப்படி தான் நீங்கள் வந்து இருக்கணும். அதே போல் மற்றவர்களிடம் கோபப்படுவது, கத்துவது, இதை மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. அமைதியாக மௌனமாக இருப்பது, உங்களுடைய வேண்டுதல் மேலே நீங்கள் வந்து எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது அன்றைய தினம் காலையில் என்னைக்கு நீங்கள் விரதம் ஆரம்பிக்க போகிறீங்களோ அன்றைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்திருச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் சிலையோ படமோ நல்லா சுத்தம் பண்ணி சந்தனம், குங்குமம், பூக்கள், தீபம் இதெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் வந்து வீட்டிலேயே உங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு மாலை போட்டோ அல்லது காப்பு கட்டியோ நீங்கள் விரதத்தை தாராளமாக ஆரம்பிக்கலாம். இப்போ பெண்கள் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு மாதவிடாய் சுழற்சி வரும். சில பேருக்கு 3 நாள் இருக்கும், 4 நாள் இருக்கும், 5 நாள் இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த நாட்களில் நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் வெளியில் இருந்தபடியே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாம். ஏன்னா நாள் இப்போ ரொம்ப நாள் கிடையாது நம்மளுக்கு. ஸோ நீங்கள் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் பூஜை அறைக்கு போகாதீங்க. உங்களுக்கு பதில் வீட்டில் இருக்கக்கூடிய வேற யாரையும் நீங்கள் விளக்கு ஏற்றி பூக்கள்லாம் வைக்க சொல்லுங்கள். அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அதுவே போதுமானது. நீங்கள் வந்து அந்த விரதம் தொடங்கக்கூடிய நாள் அன்னைக்கு என்ன விஷயத்துக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அதை வந்து சங்கல்பம் நம்ம பண்ணிக்கணும். நம்ம வந்து இப்போ மனைவியால் விரதம் இருக்க முடியலன்னா மனைவிக்காக கணவன் இருக்கலாம். கணவனால் இருக்க முடியலன்னா கணவனுக்காக மனைவி, பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் அப்படின்னு நம்ம சங்கல்பம் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு விஷயம் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தாராளமாக விரதம் இருக்கலாங்க. ஸோ இதுதான் நீங்கள் பின்பற்ற வேண்டியது. இப்போ நம்ம தேதிகளை வந்து பார்த்துட்டோம். இன்னும் டீட்டெயில்டாக அந்த விரத நாட்களில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதையும் நம்ம டீட்டெயில்டாக ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். முடிந்தவர்கள் அந்த விரத நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். அதே போல் தைப்பூசத்தன்று நீங்கள் வந்து காவடி எடுக்கிறீங்களோ, பால் குடம் எடுக்கிறீங்களோ, இல்லை அறுபடை முருகன் கோவிலுக்கு வரன் வேண்டி இருக்கிறீங்களோ, எதுவோ நீங்கள் என்ன மனசில் நினச்சிக்கிட்டீங்களோ அந்த பிரார்த்தனையை அன்றைய தினம் நிறைவேற்றி மாலையை கழட்டுறது, காப்பு கழட்டுறது அதெல்லாம் வந்து நம்ம செய்யலாம். இல்லை மாலை காப்பெல்லாம் கட்டாமல் கூட நம்ம விரதம் இருக்கலாம். அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. மனசில் நம்ம விரதம் இருக்கணும், அவ்வளோதான். முருகனும் உங்களுடைய மனதை தான் பார்ப்பார். ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. இப்படி தான் இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. உங்களால் முடிந்தவரை நீங்கள் முருகன் வழிபாடு செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.